நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்ற கட்டளையை குறித்து தியானித்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியை பார்க்கலாம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்களில் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை உபதேசத்தில் விபச்சார பாவத்தை குறித்து சொல்லுகிறார். அதாவது இந்த கட்டளையை நாம் கடைபிடிக்க வேண்டுமா வேண்டாமா? இது பத்து கட்டளைகள் தானே. இது பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ப கற்பலகைகளில் எழுதி கொடுத்தது தானே, நமக்கு இது தேவையா? சிலர் சொல்லலாம். ஆனால் இந்த பத்து கட்டளைகளில் எல்லா கட்டளைகளும் கூட இந்த கருத்துக்கு உடன்படும். அது என்னவென்றால், அதை கடைபிடிக்க தேவையில்லை என்று சொல்பவர்கள் இருந்தால் இந்த மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்களை சற்று கவனித்து எடுத்து வாசித்து பார்க்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு பெண்ணையை இச்சையோடு பார்க்கிற எவனும், கண்களால் பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லுகிறார். செய்தாயிற்று என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை சற்று கவனிக்க வேண்டும். ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே அவன் பாவம் செய்து முடிந்து விட்டது என்று சொல்லுகிறார். இதன் பொருள் என்ன? எப்படி இது சரி? இது எப்படி, இதன் பொருள் என்ன என்றால், கர்த்தர் சொல்வது, ஒரு தவறான எண்ணத்தோடு ஒரு பெண்ணை பார்க்கும்போது அந்த இருதயத்தின் நினைவுகள் எப்படி இருக்கும்? தவறான எண்ணங்களாக இருக்கும். அதுவே பாவம். ஏனென்றால் கர்த்தர் சொல்லுகிறார், மனிதனின் இருதயத்தின் நினைவுகளை ஆராய்ந்து அறிகிற தேவனாய் இருக்கிறார். மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார் என்று எழுதியிருக்கிறது. உன் நினைவுகளின் தோற்றத்தை ஆராய்ந்து அறிகிறவர் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதனால் நம்முடைய நினைவுகளை தான் கர்த்தர் நியாயந்திருக்கிறார். நம்முடைய செயல்கள் மட்டும் அல்ல, நம் நினைவுகளையும். அதாவது இப்பொழுது ஒரு மனிதன் விபச்சார பாவம் செய்ததில்லை என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அவன் இருதயம் எப்பொழுதும் அந்த எண்ணத்திலேயே இருக்குமானால் கர்த்தர் அவனை அந்த நரகாக்கினைக்கு தான் அனுப்புவார். அந்த மனிதனின் முடிவில் அவன் இருதயத்தின் நினைவுகள் அப்படி இருக்கிறது. ஏனென்றால் மனிதனுடைய மனம், அந்த ஆத்துமாதான் நித்திய ஜீவனுக்கு போகிறது. சரீரம் மாத்திரம் செல்வதல்ல, அந்த ஆத்துமா மனம் போய் சேர்கிறது. பரலோக ராஜ்யத்தில் அங்கு போய் சேர வேண்டும் என்றால் பரிசுத்தம் தேவை. விபச்சார பாவ எண்ணம் மனதில் இருக்குமானால் அந்த ஆத்துமாவில் தான் பாவம் இருக்கிறது. கலங்கப்பட்ட அந்த ஆத்துமா நித்திய ஜீவனுக்குள் சென்று பரலோக ராஜ்யத்தில் கர்த்தருடைய சன்னதியில் இருக்க வேண்டும் என்றால் அது தகுதி இல்லை. பாவம் செய்த ஆத்துமா அங்கு போக முடியாது.
சரீரத்தில் மாத்திரம் பாவம் செய்யப்படுமானால் சரீரம் மாத்திரம் நம் நித்திய ஜீவனுக்குள் போவதில்லை. அது நம்முடைய சரீரம், நம்முடைய ஆவி, நம் ஆத்துமா எல்லாம் போகிறது. அதனால் பாவம் செய்து கொண்டே நம் இருதயத்தின் நினைவுகளில் பாவம் இருந்தால் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளவே முடியாது. அது எவ்வித பாவமா இருந்தாலும், முக்கியமாக விபச்சார பாவத்திற்கு. இருதயத்தின் நினைவுகள் சுத்தமாக இருக்க வேண்டும். சிலர் நினைக்கலாம், இது அன்று கர்த்தர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக, சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக கர்த்தர் கூறிய வார்த்தை. இன்று பலவிதமான மீடியாக்களில், செல்போன்களில் பலவிதமான தவறான காரியங்கள் ஒளிபரப்பப்படுகிறதாம். அப்படி இருக்கும்போது மனிதனுடைய இருதயம் சினிமாக்களை பார்ப்பது போன்ற பலவிதமான பாவ எண்ணங்கள், இச்சைகளை தூண்டுகிற காரியங்களை பார்க்கும்போது மனித இருதயம் கெட்டு சீரழிந்து போகிறது. அது இந்த உலகத்தில் வாழும் போதே அது நரகமாய் மாறி விடுகிறது. அப்படிப்பட்ட மனிதனின் மனம் மனித வாழ்க்கையை அவன் வாழ முடியாது. அப்படிப்பட்ட இருதயம் இருக்குமானால் அது உலகத்திலேயே அது நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதனாக தான் இருப்பான். அந்த அப்படிப்பட்ட மனிதன் யாரா இருந்தாலும். அதனால் பாவ இச்சை என்பது அருவருப்பானது, அசிங்கமானது, அது நரகத்தின் பாதை. நீதிமொழிகளை எடுத்து பார்க்கலாம். ஒரு வசனத்தை சொல்ல முடியாது. நீதிமொழிகளில் அதிகமான வார்த்தைகள் இப்படி வேசித்தன பாவத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு ஏழாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது வேசி ஆழமான படுகுழி என்று சொல்லப்படுகிறது. பாவ எண்ணத்தை தூண்டுகிற பெண்கள் பொல்லாத பிசாசுகளின் உருவங்கள் என்றே வைத்துக் கொள்ளலாம். அவர்கள் மனம் இவ்வுலக வாழ்க்கையிலேயே அது நரகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட சிலர் தற்கொலை பண்ணி கொள்வதை கூட பார்க்கலாம். பாவத்திலேயே வாழ்கிற பெண்கள், பாவத்திலேயே வாழ்கிற ஆண்கள் சிலர் தற்கொலை பண்ணி கொண்டு இறந்து விடுவார்கள். காரணம், அந்த பொல்லாத ஆவிகளின் வழி நடத்துதலுக்கு அவர்கள் இடம் கொடுப்பதினால். அது கொண்டு போய் அங்குதான் முடிக்கும். முழுக்க முழுக்க பிசாசின் கிரியை இது. மனிதனுக்காக அப்படி தோன்றாது. அது பிசாசுதான், பொல்லாத ஆவிகள் தான் அப்படி மனிதனுக்கு போதித்து வெளியிலிருந்து போதிக்கும். அதற்கு இடம் கொடுத்து அப்படிப்பட்ட செயல்களுக்கு நம் மனதையும் நம் கண்களையும் நம் காதுகளையும் திறந்து வைத்தால் இவ்வுலக வாழ்க்கையிலேயே நரகத்தை அனுபவித்து சாக வேண்டியதுதான். நம் இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். அந்த ஆத்துமாவில் எந்த கறையும் எந்த பாவமும் இல்லாதபடி பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். பத்து கட்டளைகள் இல்லை என்றால், இதை நாம் வாசித்து தெரிந்து கொள்ளவில்லை என்றால், கண் போன போக்கில் போய்கொண்டு கால் போன போக்கில் நடந்து கொண்டு வாழ வேண்டியதுதான். எது பாவம் என்றும் தெரியாது, எது பரிசுத்தம் என்றும் தெரியாது, எது பாதாளத்துக்கு போகும் வழி, எது பரலோகத்துக்கு போகும் வழி என்றே தெரியாமல் வாழ வேண்டியதுதான்.
கட்டளைகளை எடுத்து வாசியுங்கள், கர்த்தருடைய வார்த்தைகளை கேளுங்கள், மனம் திரும்புங்கள். கர்த்தருடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. ஆண்டவர் வரப்போகிறார். அவர் வந்த பின்பு ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவரே, இன்னும் கொஞ்சம் காலம் கொடுங்கள், நாங்கள் மனம் திரும்பிக் கொள்ளுகிறோம் என்று கேட்டால் உன் நேரம் முடிந்தது என்று சொல்லிவிடுவார். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், அவர் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். அவர் நம் மனம் திரும்புவதற்கு கொடுக்கப்பட்ட காலம் இதுதான். ஐஸ்வர்யவான் லாசரு கதையில் நாம் பார்க்கிறோமே, உவமையில் சொல்லி இருக்கிறாரே ஆண்டவர். அந்த ஐஸ்வர்யவான் மரித்து நரகத்திற்கு சென்ற பின்பு ஆபிரகாம் ஐயாவின் மடியில் இருக்கிற லாசருவை பார்க்கும்போது, இங்கிருந்து யாரையாவது அனுப்புங்கள், என் சகோதரர்கள் மனம் திரும்பட்டும் என்று சொல்லுகிறார். இல்லை, உனக்கும் இனி இரக்கமில்லை, உன் சகோதரர்களுக்கு அங்கிருக்கிற ஊழியர்கள் பதில் சொல்லட்டும். நியாயப்பிரமாணம் இருக்கிறது, மோசே ஐயா இருக்கிறார் என்றால் நியாயப்பிரமாணம் இருக்கிறது, அதற்கு செவி கொடுக்கட்டும் என்று சொல்லுகிறார். காலம் முடிந்ததானால் முடிந்ததுதான். இருக்கிற வாழ்க்கையின் நம் நேரம், வாழ்க்கை என்பதே நமக்கு மனம் திரும்புவதற்காக கர்த்தர் கொடுத்திருக்கிற அவகாசமே. செயலாலும் மனதாலும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். நான் செயல்களால் மட்டும் பரிசுத்தமாய் வாழ்ந்து கொள்கிறேன், மனதால் நான் எப்படி வேண்டுமானால், நான் எதை வேணாலும் நினை நான் எதை வேண்டுமானாலும் நினைத்துக் கொள்வேன், அதனால் என்ன தவறு என்று சொல்லலாம். பாவம். ஆனால் கர்த்தர் அப்படி நினைக்கவில்லை. உன் இருதயம் எப்படிப்பட்டிருக்கிறது? ஒருவனை பார்க்கும் போதே முகத்தை பார்ப்பவர் அல்ல. நீ என்ன செய்கிறாய், நீ என்ன உடுத்திருக்கிறாய், நீ எப்படி நடக்கிறாய், அதையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பவர் அல்ல. அதற்கு முன்னமே நம் மனதில் தோன்றும். நாம் என்ன செய்ய போகிறோமோ அந்த காரியத்திற்கு முன்பே நம் மனதில் நினைப்போம் எந்த வேலையையும். இன்று ஒரு நீல நிற ட்ரெஸ்ஸை நாம் அணிய வேண்டும் என்று நினைத்தால் முதலில் நினைக்கிறோம், அதன் பின்பு அந்த நீல நிற ட்ரெஸ்ஸை எடுத்து அணிந்து கொள்கிறோம். இப்படிதான் செய்கிறோம். அதே போல நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களும் முதலில் நினைக்கிறோம், பின்பு நடக்கிறோம். நாம் நினைக்கும் போதே கர்த்தர் அறிந்து விடுவார், நாம் இப்படிதான் நினைக்கிறோம் என்று. அதை குறித்தே நியாயம் தீர்த்து விடுவார். நாம் செயல்களை வைத்து நாம் கர்த்தரிடத்தில் நீதிமான்களாய் நடிக்க முடியாது. நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்பார். நம் மனம் பரலோக ராஜ்யத்தோடு கனெக்ட் ஆகி இருக்கிறது. அதாவது நாம் செல்போன் உபயோகிக்கிறோம் எல்லோரும். இது செல்போன் எப்பொழுதும் டவரோடும், டவர் எப்பொழுதும் சேட்டலைட்டோடும் தொடர்பு கொண்டே இருக்கும். எப்பொழுதும் அந்த சிக்னல் வந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் எடுத்து பயன்படுத்த முடிகிறது. கொஞ்சம் சிக்னல் வீக் ஆனாலே நமக்கு எரிச்சல் அடைகிறோம். என்ன சிக்னல் வீக் ஆகிவிட்டது, என்ன சிக்னல் எடுக்கவில்லை, ஏன் செல்போன் உபயோகிக்க முடியவில்லை என்று ஒரு நிமிடத்திற்குள் டென்ஷன் ஆகி விடுவோம். ஏன் இப்படி நடக்கிறது? அது தொடர்ந்து அந்த சிக்னல் வந்து கொண்டே இருக்கிறது. அதே போல நம் இருதயத்திற்கும் நம் ஆத்துமாவிற்கும் கர்த்தருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. மனிதனை படைத்து தனியே விட்டுவிடவில்லை.
அவர் கவனித்துக் கொண்டேதான் இருக்கிறார், பார்த்து கொண்டேதான் இருக்கிறார். அவர் பார்க்காத மனிதனே இல்லை. எல்லோரையும் எல்லா நிலைகளையும் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். இல்லை என்றால் அவர் கவனிக்கவில்லை, நாம் எல்லாரும் தானாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து கொண்டுதான் மனித சமுதாயம் இருக்கிறது. உண்மை அது இல்லை. எப்பொழுதும் எல்லா துளி நொடிகளும் கர்த்தரால் கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் என்ன செய்கிறோம் என்று கணக்கு எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பரலோகத்தில் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. நல்ல காரியங்களும் நல்லோர்களின் வாழ்க்கை ஜீவ புஸ்தகத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவர் செய்கிற பாவ புண்ணியங்கள் பரலோகத்தில் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லை என்றால் கடைசியில் அவர் எப்படி நியாயம் தீர்ப்பார்? ஒரு கோர்ட்டில் ஜட்ஜ் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். தீர்ப்பு கொடுக்கப்படுவதற்கு முன்பு யார் என்ன செய்தார்கள் என்று ஆராய்ந்து அறிந்து கொண்டுதான் நீதிபதி தீர்ப்பு கொடுப்பார். அதே போல கர்த்தரும் எல்லா மனிதரையும் அறிந்திருந்தால்தான், அவர்கள் இருதயத்தின் நினைவுகளை அறிந்திருந்தால்தான் அவர் நியாய தீர்ப்பு கொடுக்க முடியும். அதனால்தான் அவர் நீதியுள்ள தேவன், நீதியின் சூரியன் என்று சொல்லுகிறோம். அப்படியானால் நம் ஆத்துமாவை, நம் மனதின் நினைவுகளை அவர் ஆராய்ந்து வைத்திருப்பதினால்தான் அவரால் நமக்கு நியாயந்தீர்க்க முடியும். அப்படியானால் அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பது உண்மையே. எப்பொழுதும் நாம் கவனிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். நம் பேச்சு, நம்மளுடைய நடத்தை, நம்மளுடைய நினைவுகள் எல்லாம் கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் ஒரு கேமரா முன்பாக நிற்பது போலதான். கேமரா முன்பாக நின்று கொண்டு சிறு அசைவோ கண் இமைப்பது கூட பதிவாகிறது. எல்லாம் அப்படியே பதிவாகும் அல்லவா? அது போல நம்மளுடைய நினைவுகள், நம்மளுடைய செயல்கள், எல்லா காரியங்களும் கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் நியாயம் தீர்ப்பதற்காக. நான் யாருக்கும் தெரியாமல் தவறு செய்கிறேன், நான் சில தவறான காரியங்களை நான் பார்க்கிறேன், என் இருதயத்தில் பதித்துக் கொள்கிறேன், என் நினைவுகளில் நான் சந்தோஷமாக வாழ்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு பாவ காரியங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். விபச்சார எண்ணம் மனதிலும் வாழ்க்கையிலும் இருக்கவே கூடாது. இருந்தால் அப்படி இருப்பவர்களுக்கு எதிரே பாவ எண்ணங்களுக்கும் விபச்சார பாவத்திற்கும் இடம் கொடுத்தவர்களின் இருதயத்தின் முன்பாக அவர்கள் பாதையின் எதிரே அக்னி கடல் காத்திருக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயந்து நடப்போம். நம் இருதயத்தை சுத்திகரித்துக் கொள்வோம். பிறருடைய மனைவியின் மீது ஆசைப்படக்கூடாது, பிறருடைய கணவன் மீது ஆசைப்படக்கூடாது. பரிசுத்தமாய் கணவன் மனைவி என்ற உறவுகளுக்குள் ஒழுக்கமாக கற்பு நெறி தவறாத கற்பு என்ற வாழ் வார்த்தையை அதிகமாய் பயன்படுத்தி பழக வேண்டும். கற்பு, நீதி, நியாயம், தர்மம் என்ற வா இந்த வார்த்தைகள் நம் வாயில் வர வேண்டும். அப்பொழுதுதான் பெரியோர்கள் பேசுவதை கேட்டு பிள்ளைகள் கேட்பார்கள். அதனால் அவர்களும் ஒழுங்காக வளர்வார்கள். அடுத்த சந்ததி நல்ல சந்ததியாக இருக்கும். நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த பழக வேண்டும். பரிசுத்த வாழ்வை கற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த சிந்தனைகள் நம் இருதயத்தில் இருக்க வேண்டும். நாம் கர்த்தரை நினைத்தால் நம் அண்டையில் கர்த்தர் வருவார். நாம் பாவத்தை நினைத்தால் பொல்லாத பிசாசு வந்து நம் அருகில் நிற்பான். அவன் மேலும் மேலும் பாவம் செய்ய தூண்டுவான். எல்லாவற்றையும் நிர்ணயிக்கிற தராசாக நம் நினைவுகளே இருக்கின்றன. நம் நினைவுகள் தான் நம்மை நித்திய ஜீவனுக்கு அழைத்து செல்வதும் நம்மை நரகத்திற்கு அழைத்து செல்லும் ஒரு கருவியாக இருக்கிறது. ஒரு காரை போல இருக்கிறது. நம் நினைவுகள் சரியான பாதையில் செல்லுமானால் நம் கால்கள், நம் கைகள் எல்லாம் சரியாக செல்லும். நம் நினைவுகள் செல்லும் இடம்தான் நாம் செல்வோம். நாம் கர்த்தரை நோக்கி சென்றால், நம் நினைவுகள் கர்த்தரை நோக்கி சென்றால் நம்மளுடைய வாழ்க்கையின் முடிவும் நித்திய ஜீவனாக இருக்கும். நம் கால்களும் நம் கைகளும் நாம் முழுவதுமாக கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போய் சேருவோம். நாம் பாதை பரிசுத்தமாய் இருக்கும். பரிசுத்த பாதையில் நம் நினைவுகளை நடத்துவோம். நம் செயல்கள் பரிசுத்தமாய் தானாக மாறும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வருவார். ஆவியின் கனிகளை நாம் தியானிக்கும் போது அப்பொழுது நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க ஆயத்தமாவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.